ஆமாம், இப்போ நம்ம யார்கிட்ட நம்மளுடைய பிரச்சனையை சொல்ல போகிறோம் அப்படின்னு முயல் கேட்டுச்சு. கங்கை கரையில் சொல் கேளான் அப்படின்னு ஒரு பூனை இருக்குது. அது ஒரு காலத்தில் கொடிய பூனையாக இருந்தது தான். ஆனால் இப்போ தன் வாழ்க்கையை மேற்கொண்டு தவ வாழ்க்கை வாழ்கிறது. எதிலும் பற்றில்லாமல் துறவியாக வாழ்ந்து வருது அப்படின்னு சொல்லிச்சு மைனா. இரண்டும் சற்று வேகமாக சென்று அந்த இடத்தை போய் சேர்ந்தன. அங்கு போனதும் பூனையின் தோற்றத்தை பார்த்த முயல் பயந்தே போயிடுச்சு. வேண்டவே வேண்டாம், இவனிடமா நியாயம் கேட்பது? எனக்கு என்னமோ இது நல்லதா படலை. தவ கோலத்தில் இருக்கும் கயவன் போல தெரியிறான். அதனால் இதை நம்ப வேண்டாம். புனித நதிக்கரையில் கூட மோசக்காரர்கள் சன்னியாசி வேடத்தில் புகுந்து இருப்பாங்க. அதனால் இந்த பூனையிடம் நியாயம் கேட்க போவது எனக்கு சரியாக படலை.